உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி அன்று உங்கள் வீட்டில் இந்த ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள், தெய்வம் உங்கள் வீட்டில் குடியேறும். என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான மகா சிவராத்திரி. அன்றைக்கு பிரதோஷமும் இருக்கிறது. முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமையில இந்த பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் ஒன்று கூடி வர அம்சமும் இந்த அற்புதமான நாள்ல இருக்கு. இந்த நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வ வேண்டுதல்கள் நம்ம வீடுகள்ல பண்ணலாம். எப்படி மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னா அன்னைக்கு சிவாலயங்கள்ல போய் நம்ம வழிபாடுகள் செய்யறோமோ அதே மாதிரி சில மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோவில்கள்லையுமே வந்து வழிபாடுகள் அப்படின்றத செய்வாங்க. நம்ம குலதெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல முக்கியமான நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில இந்த குலதெய்வ வழிபாடை நம்ம வந்து இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யலாம். இப்படி செய்யும்போது நம்ம கூப்பிட்ட குரலுக்கு நம்ம தெய்வம் ஓடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம குலதெய்வம் நம்ம கூடவே வந்து இருப்பாங்க. நம்ம குலதெய்வம் அப்படின்னா யார் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையா வழிபட்டுட்டு வந்த ஒரு தெய்வத்தை தான் நம்ம வந்து குலதெய்வம் அப்படின்னு வந்து சொல்வோம். இவங்களே வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா யார் ஒருத்தவங்க குலதெய்வத்தை விடாம தொடர்ந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்வாங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம் அப்படின்றவங்க இந்த சூளமாகவோ இல்லை பீடமாகவோ கல்லாகவோ பெட்டியாகவோ இந்த மாதிரியாக இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடுகள் இருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் எந்த ஒரு முக்கியமான விஷயம் செய்யும் போதும் இவங்களை வந்து மனசார நினைச்சிட்டு கும்பிட்டுட்டு செய்தோம் அப்படின்னா அது வெற்றிகரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த குலதெய்வத்துடைய அருள் நமக்கு வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கு இந்த ஒரு தீபம் வந்து நீங்க ஏற்றலாம். இந்த தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வெள்ளிக்கிழமையில மகா சிவராத்திரி வருது அப்படின்றதுனால இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம முதல்ல ஒரு சின்ன தட்டு எடுத்துட்டு அது மேலே கல் உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் தீபத்தை வைக்கணும். அகல்ல நம்ம ஏற்றக்கூடிய அந்த தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபமாக இருக்க வேண்டும். பஞ்சு திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அந்த நெய்யில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரஹோரை 6 to 7 அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றணும்.
அந்த தீபம் எவ்வளோ நேரம் வேணாலும் வீட்டில் எரியலாம். மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே 4 கால பூஜைகள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் உங்கள் வீட்டில் சாயந்தரமும் இதே தீபத்தை நீங்கள் ஏற்றணும். காலையில் நீங்கள் ஏற்றிருந்தாலும் இந்த உப்பு தீபத்தை நீங்கள் குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் மனசார நினச்சி சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு 5 to 6 இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் ஏற்றலாம். ஏற்றிட்டு இந்த 4 கால பூஜைகள் முடிகிற வரைக்குமே இந்த தீபம் உங்கள் வீட்டில் எரியலாம். இல்லை நாங்கள் அவ்வளோ நேரம் முழிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை குளிர வச்சுட்டு நீங்கள் வந்து படுக்கலாம். இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமையில இந்த உப்பை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த உப்பு கரைஞ்சதுக்கு அப்புறமா அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு உங்கள் வீட்டுடைய மூலை முடுக்குகள் வீட்டை சுற்றி நீங்கள் வந்து தெளிச்சு விடுங்க. இதனால வீட்டில் தெய்வ சக்தி அப்படின்றது அதிகரிக்கும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு உங்கள் தெய்வம் ஓடோடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.